வணக்கம். அன்றைக்கி திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டுக்கு போகிற வழி கொஞ்சம் முன்னாடி சித்தரேவன் ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். பயங்கரமான ஃபாரஸ்ட் ஏரியா. வண்டி வழி வரலைங்க, 1 கிலோமீட்டர் தள்ளி நிற்கிது. ஒரு 10 சிங்கிள் வந்துட்டோம். மெட்டீரியல் எல்லாம் தூக்கிட்டு கொடைக்கானலோட ஓவா மலை, அதனோட தொடர்ச்சி மலை, அது பக்கம்தான் போர் ஆழம் 450 அடி 410 அடி மோட்டார் எரெக்ஷன் பண்ண போகிறோம். வண்டி வராதனால மொத்த மெட்டீரியலும் தூக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கோம். 7 மணிக்கு வந்தோம், 8 மணி ஆகிடுச்சு. ஒரு 10 சிங்கிள் அடிச்சிட்டோம். இன்னும் மெட்டீரியல் வந்துக்கிட்டே இருக்குது. சுற்றியுமே ஃபாரஸ்ட் ஏரியா தான். ஃபிட் பண்ணிவிட்டு டெஸ்டிங் ஓட்டுவோம், தண்ணி எப்படி வரும்னு சொல்லிட்டு பார்ப்போம். சுற்றியுமே வந்து மரம் தான். ஒரு பக்கம் மாமரம், சப்போட்டா, நாவல், கொய்யா, முந்திரி, இந்த மாதிரி மரப்பயிர்களாக இருக்குது. பல பயிராக சாப்பிட்டு அப்படியே வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். முடிச்சுட்டு டெஸ்டிங் ஓட்டுவோம், எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதை தாண்டினோம்னா கொடைக்கானல். டெஸ்டிங்காக பேனல் கீழே வச்சுருக்கோம். தண்ணி எடுத்து விட்டாச்சு. 10:15 டைம் இப்போ. வாய்க்கா பாசனமே பண்ணலாம். தண்ணி போயிட்டுருக்கு. 80 அடியில் ஃபஸ்ட்டு மட்டம் வந்திருக்கு. ஒரு 3 அடி தூரத்தில் தண்ணி போய் விழுந்துட்டுருக்கு. நல்ல ப்ரெஷர். 6 பேனல் தான். ஸ்ட்ரக்சர் ஒர்க்காக இப்போ தான் நூல் கயிறு கட்டிகிட்டு இருக்க மூலம் மட்டும் பார்த்து பேனல் இங்கே வச்சுருக்கோம். பேனசோனிக் ஆங்கர் டாப்கான் 638 வாட்ஸில் 6 பேனல் போட்டிருக்கோம். 8 வரை லோடு கொடுக்கலாம். இவர் 6 போதும். ஆனால் ஸ்ட்ரக்சர் வந்து 8க்கு தான். இப்போதைக்கு பட்ஜெட் கம்மியாக இருக்குது. ஃபியூச்சரில் தண்ணி பத்தலை, ப்ரெஷர் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா இன்னும் ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் ஸ்ட்ரக்சர் அன்றைக்கி வெல்டிங் ஒர்க், ஏன்னா ஃபாரஸ்ட் ஏரியா, அன்றைக்கி ஜெனரேட்டர் கரண்ட் எதுவுமே கிடையாது. இங்கே ஒரு சுற்று வட்டாரத்தில் 2-3 கிலோமீட்டருக்கு எதுவும் வீடே கண்ணுக்கு தெரியல. மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா 8 ஆம்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. RPM 3200 வரையும் போயிட்டுருக்கு. ஃபுல்லாகவே மாந்தோப்பு தான். இவங்களது மாந்தோப்பு. அதை பல வகைகளாக தான் இருக்குது. நாவல், சப்போட்டா, காட்டு நெல்லி, இந்த மாதிரி தான் இருக்குது ஃபுல்லாகவே. வெயில் பயங்கரமான வெயில். 100% பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வெயில் நம்ம ஒர்க் வந்திருக்கும் போது தண்ணியும் நல்ல ப்ரெஷர் போயிட்டுருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபாரஸ்ட் ஏரியா வெயில் இருக்காது. நேற்று ரொம்ப டல்லு மலை தூரலாக இருக்குன்னாரு. ஆனால் இங்கே வந்து பார்த்தா பயங்கரமான வெயில். ஒர்க் ஓரளவுக்கு முடிச்சிருக்கலாம். மெட்டீரியல் வந்து 1 கிலோமீட்டர் தூக்கிட்டு வரதுனால கரெக்டான டைமிங்க்கு எல்லாம் கொண்டு வந்து சேர்த்த முடியல. 6:30 7 மணிக்கு வந்தாலுமே 1.5-2 மணி நேரம் ஆயிடுச்சு மெட்டீரியல் எடுக்கிறதுக்கு. ஸ்ட்ரக்சருக்கான ஆங்கில ஒர்க்கெலாம் போயிட்டுருக்கு. வெல்டிங்கு ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். 2:30 மணி டைம் ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸ்ட்ரக்சர் வந்து 8 பேனலுக்கு 2 பேனல் போடுற இடம் கேப்பாக இருக்குது. 6 பேனல் மட்டும் போட்டிருக்கோம். 2 அடி ஆழம் குழி தோண்டி காங்கிரீட் பண்ணியிருக்கோம். குழி நல்லா அருமையாக வந்தது, எது கல் வரல. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே ஒரு பேனல் கீழே ஒரு பேனல் கேப் விட்டுருக்கோம். வெயில் வந்து மீடியமாக வந்து வந்து போயிட்டுருக்கு. 7.6 ஆம்ஸில் இப்போ மோட்டார் ரன் ஆகிட்டுருக்கு. வாட்ஸ் வந்து 2000, வோல்டேஜ் 263, RPM 3200 போயிட்டுருக்கு. DC MCB breaker. Motor 3000 watt BLDC AC DC hybrid motor. 860 metre. இது புது மாடலு. வாட்டர் 14,000 லிட்டர் பர் ஹவருக்கு வரும். தண்ணியோட ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்துட்டுருக்கு. மட்டம் ஒரு 150 அடி மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. ஒரு 2 அடி தூரம் போய் தண்ணி விழுந்துட்டுருக்கு. வாய்க்கா பாசனமே பண்ணலாம். இவங்களுக்கு வந்து ஒரு 75 சென்ட் தான், 3/4 ஏக்கர் தான் இருக்குது வயல். அதுக்கு போதுமானது தான் அந்த தண்ணி. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம்.
450 அடி போருக்கு 410 அடி இறக்கிருக்கும். 40 அடி கீழே கேப் இருக்குது. ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியா தான். தண்ணி ஃபுல்லாக அந்த பக்கம் போய் பாஞ்சிருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.